தேவி ராணி ஜெயக்குமார் எயிட் சிக்ஸ் செவன் செவன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க வணக்கம் நான் மாதா மாதம் ஒரே தேதியில் எஸ்ஐபி செய்யாமல் மாதா மாதம் வேறு தேதியில் ஒரு முறையோ ஆர் கையில் பணம் கிடைக்கும் போதோ எஸ்ஐபி பணம் போடலாமா சார் லாங் டர்முக்கு ப்ளீஸ் கிளியர் மீ சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க இப்போ எஸ்ஐபியை பொறுத்தவரையும் ஃபஸ்ட்டுலேருந்து நீங்கள் வந்து முப்பத்தொன்னா தேதி வரையும் அதாவது என்னென்னா டுவெண்ட்டி எயித் வரையும் தான் வச்சுப்பாங்க ஏன்னா சில நா சில மந்த்து பிப்ரவரி மாதத்தில் வந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி எய்ட் சாரி டுவெண்ட்டி எயிட்டு தான் வந்து மினிமம் டுவெண்ட்டி நைன்த்து வந்து மேக்ஸிமம் அதனால் இருபத்தெட்டு தேதி ஒன்றுலேருந்து இருபத்தெட்டு தேதிக்குள்ளே நம்ம எஸ்ஐபி டேட்டை சூஸ் பண்ணலாம் இந்த எதுக்காக வந்து இந்த டேட்டை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஒன்றாந்தேதி சம்பளம் கிடையாது சில பேருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழாந்தேதி இருபத்தெட்டாம் தேதியே சம்பளம் போட்டுருவாங்க நிறைய பேருக்கு இந்தியாவில் வந்து ஃபஸ்ட் அன்றைக்கி போடுவாங்க நிறைய பேருக்கு ஃபிஃப்த் அன்னிக்கு போடுவாங்க இன்னும் சில பேருக்கு டென்த்து கூட போடுறாங்க ஸோ இப்போ வந்து என்னென்னா ஒவ்வொருத்தருக்கும் வேரி ஆகிறதுனால நமக்கு வந்து எப்போ பைசா வருதோ வந்த ஒன்று நம்ம போடலாம் அப்படிங்கிறது வந்து அதுக்காக தான் இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க இப்போ வந்து ஒயிட் ஒயிட்வோக் அப்படிங்கிற மியூச்சுவல் ஃபண்டில் ரீசெண்டாக ஒரு டேட்டா ஷேர் பண்ணியிருந்தாங்க அதில் வந்து இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து டுவெண்ட்டி எயிட் வரையும் எந்த டேட்டில் போட்டிருந்தாலும் எந்த விதமான அட்வான்டேஜும் கிடையாது பட் நமக்கு வந்து ஹியூமன் டெண்டன்சி சைக்காலஜி அப்படின்னா ஓகேப்பா நான் இன்றைக்கி வந்து ஒரு பத்தாம் தேதி நான் சூஸ் பண்ணியிருக்கேன் அன்றைக்கி வந்து மார்க்கெட்டு வந்து மேலே இருந்ததுன்னா என்னோடய என்டையர்மெனியுமே ஹையில வாங்கிவிடுமே அதனால நான் வந்து என்ன பண்ணுறேன்னா அதை பிரித்து பிரித்து சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றாந்தேதி ஒன்று அஞ்சாந்தேதி ஒன்று பத்து ஒன்று பதினஞ்சு ஒன்று இருபது ஒன்று அப்படின்னு சொல்லி போடுறேன் அப்படின்னு போடுறாங்க ஆக்சுவலி இதெல்லாம் வந்து உங்களுடைய கன்வீனியன்ஸ் உங்களுடைய திருப்திக்காக வேணால் நீங்கள் போடலாமே வழியே அதில் பெரிய அட்வான்டேஜ் கிடையாது ஸோ அதனால் ஃபிக்ஸட் டேட்டோ அல்லது வேறு ஒரு டேட்டோ பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது அதோடு இல்லாமல் அவங்க என்ன கிட்டிருக்காங்கன்னா கையில் பணம் கிடைக்கும் போதெல்லாம் போடலாமா கையில் பணம் கிடைக்கும் போது போடுறது வந்து அது எஸ்ஐபி முறையாக வராது தட் இஸ் கன்சிடர்ட் அஸ் அ லம்சம் ஏன்னா எஸ்ஐபி அப்படிங்கிறது ஒரு ஃபிக்ஸட் டேட்டில் ஃபிக்ஸட் அமௌண்ட் இந்த பீரியட் வரைக்கும் சொன்னாங்கன்னா அதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் நடந்துகிட்டே இருக்கும் இப்போ நீங்கள் போது போடுறீங்க அப்படின்னதுன்னா தட் இஸ் கம்மிங் அ லம்சம் ஸோ நம்ம எப்போதுமே என்ன சஜஸ்ட் பண்ணுறோன்னா இன்வெஸ்ட் பண்ணும்போது யூ இன்வெஸ்ட் போத் லம்சம் அஸ் வெல் எஸ் எஸ்ஐபி அதனால் இவங்க வந்து டேட்டை பொறுத்தவரையும் அவங்களுக்கு பிடிச்ச டேட்டை சூஸ் பண்ணிவிட்டு எப்பப்பெல்லாம் பணம் வருதோ அப்பப்போ அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் அடுத்ததாக ஜே விஜய் எயிட் எயிட் ஃபைவ் ஒன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு ஹாய் சார் நான் அஞ்சு லட்சம் லம்சம் இன்வெஸ்ட் மண் செய்ய உள்ளேன் சிறந்த இரண்டு ஃபண்டுகள் எஸ்டபிள்யூபி பிளான் சொல்லவும் மேலும் பிஸ்னஸ் சைக்கிள் ஃபண்ட் லாங் டர்முக்கு சிறந்ததா அப்படின்னு கேட்டிருக்காரு இப்போ அஞ்சு லட்சம் லம்சம் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு சிறந்த ஃபண்டுகள்னு கேட்டிருக்காரு எஸ்டபிள்யூஇஃபி பிளான் சொல்லவும் இப்போ வந்து சிறந்த ஃபண்டுகள் அப்படிங்கிறது எதுவுமே அப்படி சிறந்த ஃபண்டுகள் அப்படின்லாம் கிடையாது நம்ம ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து எவ்வளோ நாள் நம்ம இணைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட் இப்போ நீங்கள் போய்ட்டு எந்த ஸ்கூல் பெஸ்ட்டு அல்லது எந்த காலேஜ் பெஸ்ட்டு எந்த யூனிவர்சிட்டி அல்லது எங்கே வேலைக்கு போனால் நல்லது அப்படிங்கிறத பொறுத்து அதை விட நம்ம அங்கே என்ன கான்ட்ரிபியூட் பண்ண போகிறோம் நம்ம எவ்வளோ நாள் ஸ்டே பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் தட் மேக்ஸ் மோர் இம்பார்ட்டண்ட் அதோடு இல்லாமல் இன்றைக்கி நல்ல ஸ்கூலாக இருக்கிறது நாளைக்கு வந்து நல்லா இல்லாமல் போகலாம் அல்லது இன்றைக்கி நல்ல ஆர்கனைசேஷனாக இருக்கிறது மாறலாம் அதனால் டோன்ட் லுக் ஃபார் பெஸ்ட்டு ஃபண்டு அப்படிங்கிற மாதிரி போக வேண்டாம் நீங்கள் வந்து எஸ்டபிள்யூபின்னு கேட்டிருக்கிறதுனால எஸ்டபிள்யூபி பிளான் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் நீங்கள் வந்து ஒரு ஹைப்ரிட் அக்ரஸிவ் ஃபண்ட் அல்லது வந்து பேஃப் பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் ஆர் டைனமிக் அசட் அலகேஷன் ஃபண்ட் பிஏஏஎஃப் அப்படிம்பாங்க அப்படி இல்லைனா நீங்கள் மல்டி அசெட் அது ரொம்ப ஃபேமஸ் அதில் வந்து இஸ் அல்சோ பார்ட் ஆஃப் த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணுல வந்து நீங்கள் ஒரு மணி எடுக்கலாம் இதில் வந்து நீங்கள் என்ன ரிட்டர்ன் எதிர்பார்க்கலான்னா ஒரு டென் டு டுவெல் பர்சன்டேஜ் மேக்சிமம் டுவெல் பர்சன்டேஜ் வந்து லாங் டர்மில் கிடைக்கிறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அதுக்கப்புறம் அவர் வந்து பிஸ்னஸ் சைக்கிள் வந்து லாங் டர்முக்கு நல்லதான்னு கேட்டிருக்காரு சரி இந்த பிஸ்னஸ் சைக்கிள் ஃபண்டில் வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னதுன்னா அவங்க வந்து செக்டர் அக்னாஸ்டிக் அப்படிம்பாங்க இப்போ நார்மலாக இப்போ நீங்கள் லார்ஜ் கேப் மெட் கேப் ஸ்மால் கேப் இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு ஃபண்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னால் அதில் ஒரு பர்டிகுலர் செக்டர் இருக்குது அப்படின்னதுன்னா அந்த செக்டரில் ஏதாவது கொஞ்சமாவது அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் இங்கே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னதுன்னா ஒரு பர்டிகுலர் செக்டாரோ அல்லது ரெண்டு மூணு செக்டாரோ அவங்க கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிட்டு எந்த செக்டர் வந்து இன்றைக்கி ரொம்ப பிரைட்டாக இருக்கும் அந்த செக்டரில் வந்து தே கேன் இன்க்ரீஸ் த எக்ஸ்போஷர் ஸோ இந்த மாதிரி ஏன்னா பிஸ்னஸ் சைக்கிள் அப்படிங்கிற மாதிரி வந்து பிஸ்னஸ் வந்து ஒரு கான்ஸ்டண்டாக ஒரே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணாது ஸோ லாஸ்ட் இயர் ஒன்று பெர்ஃபார்ம் பண்ணாது இந்த வருஷம் பெர்ஃபார்ம் பண்ணோம் இந்த வருஷம் பெர்ஃபார்ம் பண்ணாது இன்னொன்று பண்ணாகும் இப்போ நார்மல் ஃபண்ட்ஸ்லன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு செக்டர்லேருந்து இன்னொரு செக்டர் மூவ் ஆகாது இந்த பிஸ்னஸ் சைக்கிளில் வந்து டிபெண்டிங் ஆன் த பிஸ்னஸ் இப்போ மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து பண்ணுவாங்க பட் இந்த ஃபண்டு வந்து என்னென்னா லிட்டில் அக்ரெசிவ் ஸோ எனிபடி ஊன்டன் டு ஸ்டே ஃபார் நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ப்ளஸ் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா பிஸ்னா சைக்கிள் ஃபண்டு கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு சிறந்த தேர்வாக இருக்கும் என்ஆர் பிரசாந்த் எயிட் த்ரீ செவன் சிக்ஸ் அப்படிங்கிற ஐடியில் கேட்டிருக்காரு வணக்கம் சார் எஸ்டபிள்யூபி எஸ்ஐபி எங்கே முதலீடு செய்வது எந்த வங்கி நல்லது பதினஞ்சு பெர்சன்டேஜிக்கு மேல் கிடைக்க வாய்ப்பு இல்லைதான் இப்போ வந்து என்னென்னா எஸ்ஐபியை வரையும் நீங்கள் ஒரு ஸ்மால் கேப் மிட் கேப் மல்டி கேப் அந்த மாதிரி கேட்டகரியை சூஸ் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷம் வரையும் நீங்கள் தொடர்ந்தால் பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது பட் நார்மலாக வந்து என்னென்னா எஸ்டபிள்யூபியும் போது முன்னாடியே சொல்லியிருக்கேன் அப்போ வந்து பீப்புள் கோ ஃபார் அ ஸ்லைட்லி பேலன்ஸ் அப்ரோச் அந்த மாதிரியான அப்ரோச்சில் நீங்கள் பதினஞ்சு பர்சன்டேஜ் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னா ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் எதிர்பார்க்க முடியும் சப்போஸ் சில பேர் வந்து இல்லை சார் எனக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் இந்த மார்க்கெட் இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் எனக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா ப்ராபிளியும் நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் எஸ்ஐபி வந்து ஸ்மால் அண்ட் மின் மல்டி கேப்பில் போட்டுட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் போட்டுகிட்டே வரீங்க எஸ்டபிள்யூபி வர சமயத்துக்கு அதில் இருக்கக்கூடிய தொகை வந்து ஒரு கோடி ரூபாய் அப்படின்னா நீங்கள் ஈவன் அக்ரெஸிவ் ஃபண்டில் போட்டிங்கன்னா கூட ஆறு பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் சாரி செவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் நீங்கள் மாதம் மாதம் வித்ரா பண்ணிங்கன்னா கூட நீங்கள் வந்து உங்களுடைய மணி ஈவன் அக்ரஸிவ் ஃபண்டில் கூட நீங்கள் போடலாம் அது ஓவர பிரியட் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அடுத்ததாக பாலு ஏ ஃபோர் டூ ஜீரோ நைன் அப்படிங்கிற ஐடியிலருந்து கேட்டிருக்காரு சார் மை சேலரி ஃபோர்டீன் தௌசண்ட் என்னால் மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் சேவிங் பண்ண முடியும் அந்த ஒரு எம்எஃபில் போடுற அதாவது ஒரு எம்எஃப்ல போடலாமா அல்லது ரெண்டு மூணு எம்எஃபில் போடலாமா சார் அப்படிங்கிறார் இப்போ அவர் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான் போடுறார் அப்படிங்கும்போது